நாசா விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்தில் சுமார் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகள் பழமையான பாறை ஒன்றில் ஏலியன் உயிர்களின் தடயங்கள் இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். சூரிய குடும்பத்தில் நம் பூமியை தவிர பிற கோள்கள் என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் கிரகம்தான் மனிதன் வாழ்வதற்கு உகந்த இடமாக இருக்கலாம் என்றும், அதனால் மனித குடியேற்றம் அடுத்து செவ்வாய் கிரகத்தில்தான் அமையும் என்பது விஞ்ஞானிகளின் வாதமாக உள்ளது. நாசாவின் கியூரியாசிட்டி ரோவர் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் செவ்வாய் கிரகத்தின் கேல் கிரேட்டரை ஆராய்ந்து வருகிறது. இந்த கிரேட்டர் ஒரு காலத்தில் ஏரியாக இருந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். சமீபத்தில் இந்த கியூரியாசிட்டி ரோவர் கும்பர்லேண்ட் என்று பெயரிடப்பட்ட சுமார் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு பாறை ஒன்றில் கரிம மூலக்கூறுகளை கண்டுபிடித்துள்ளது. இந்த கரிம மூலக்கூறுகள் பூமியில் உள்ள கொழுப்பு அமிலம், அதாவது ஃபேட்டி ஆசிட் போலவே இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். கரிம மூலக்கூறுகள் கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் அணுக்களை கொண்ட சிக்கலான சேர்மங்களாகும். நம் பூமியில் இவை உயிரினங்களின் அடிப்படை கட்டுமான தொகுதிகளாகும். செவ்வாய் கிரகத்தில் கியூரியாசிட்டி ரோவர் கண்டறிந்த இந்த நீண்ட சங்கிலி கரிம மூலக்கூறுகள் செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலத்தில் உயிர்கள் உருவாகுவதற்கான மூலக்கூறுகள் இருந்திருக்கலாம் என்ற சாத்தியக்கூற்றை அதிகரிக்கிறது. இந்த புதிய கண்டுபிடிப்பு கேல் கிரேட்டரில் பண்டைய காலத்தில் உயிர்கள் இருந்திருக்கலாம் என்ற கருத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. சேகரித்துள்ள பாறை மாதிரிகள் பூமிக்கு கொண்டுவரப்பட்டு அதிநவீன ஆய்வுகளால் விரிவாக ஆய்வு செய்யப்படும்.